Periyava சரணம். மஹா பெரியவா தரிசன அனுபவங்கள். இந்த அனுபவத்தை நம்மளோட பகிர்ந்துட்டு இருக்கிறது ஸ்ரீமதி மோகனா பஞ்சாபகேஷன், பிரம்மஸ்ரீ ஜி சுவாமிநாத சாஸ்திரிகளோட மகள். தொடர்ச்சி. ஒரு தன்வந்தருக்கு Periyava கிட்ட அதீத பக்தி. இளையாத்தங்குடிக்கு தரிசனத்துக்காக வந்திருந்தார். ரெண்டு மரப்பெட்டிகள் நிறைய ஆப்பிள் கொண்டு வந்திருந்தார். பெரியவாளுக்கு முன்னாடி அந்த ரெண்டு பெட்டிகளையும் வச்சார். பெரியவாளும் பெட்டிகளை கண்ணால பார்த்துட்டு கொஞ்ச நேரத்துல எழுந்து உள்ள போயிட்டார். தன்வந்தர் அங்க இருந்த சிஷ்யாள் கிட்ட, பெரியவாளுக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன், மடத்து பெருச்சாளிகளாக இருக்கிற நீங்கள்லாம் அதை தின்னு தீத்துடாதீங்கோ சொல்லிண்டே இருக்கும்போது அத காதுல வாங்கிண்டே Periyava அங்க வந்துட்டா. ஆனா காதுல விழுந்தத Periyava காட்டிக்கல. அப்போ அங்க நரிக்குறவ குடும்பங்கள் ரெண்டு டென்ட் போட்டு தங்கியிருந்தா. ஆப்பிள் பெட்டி வந்த அன்னைக்கு சாயங்காலம் நரிக்குறவ பசங்களை அழைச்சுண்டு வர சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆப்பிளை கொடுத்தா. அதுவும் தன்வந்தர் எதிர்லேயே. தன்வந்தரோட முகத்துல வருத்தம் தெரிஞ்சது. நானும் மடத்துல இருக்கிற ஒரு பெருச்சாளிதான் Periyava அவரை பார்த்து சொன்னா. தன்வந்தர் தன்னோட தப்ப உணர்ந்து ஸ்தம்பிச்சு போயிட்டார். அப்புறம் Periyava கிட்ட மன்னிப்பு கேட்டார். இதே தன்வந்தர் இன்னொரு சமயம் கேரளாலேந்து ஏராளமான முண்டு வேஷ்டிகள் வாங்கிண்டு வந்து சமர்ப்பிச்சார். இத்தனை எதுக்கு? ஸ்ரீமடத்தோட சிப்பந்திகளுக்கு. Periyava அதுலேருந்து ஆறு முண்டுகளை காஷாயத்துல நனைக்க சொன்னா. தன்வந்தருக்கு காரணம் புரியல. ஸ்ரீமடத்துல தங்கி இருந்த துறவி ஆஞ்சநேயருக்கு ரெண்டு, புது பெரியவாளுக்கு ரெண்டு, எனக்கு ரெண்டு, நாங்களும் ஸ்ரீமடத்து சிப்பந்திகள் தான். இப்படி Periyava சொன்னதும் பெரியவாளோட எல்லையே காண முடியாத எளிமைய உணர்ந்துண்டு அவர் நெகிழ்ந்து மகிழ்ந்து போயிட்டார். ஸ்ரீமத் பாகவதத்துல பெரியவாளுக்கு ரொம்ப ஈடுபாடு உண்டு. ஒரு தடவை ராமமூர்த்தி ஐயர் பாகவதம் படிக்க Periyava அதை ஸ்ரவணம் பண்ணிட்டு இருந்தா. அப்போ பாகவத பிரவச்சனம் பண்ணி பிரபலமா இருந்த நீடாமங்கலம் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரிகள் அங்க வந்து டெல்லியில பாகவத உபன்யாசம் பண்ணிட்டு வரேன்னு Periyava கிட்ட தெரிவிச்சார். வித்வான்கள் வந்து கேட்டாளோ? வந்தா Periyava. என்ன சொன்னா? ஒரு வித்வான் ராச பஞ்சாத்தியாயிங்கிற பகுதி மட்டும் இல்லைன்னா ஸ்ரீமத் பாகவதம் உயர்ந்த கிரந்தம் அப்படின்னு சொன்னார். Periyava லேசா புன் முறுவலோட ராச பஞ்சாத்தியாயி பட்டன ஸ்ரவண மனனம் பண்ணதுக்கு அப்புறம்தான் சந்நியாசம் சித்திச்சுதுன்னு நான் தீர்மானம் பண்ணிண்டேன். தத்துவத்தை புரிஞ்சுக்காம தத்து பித்துன்னு பிரவச்சனம் பண்றவாளுக்கு லேசான இடி மாதிரி இல்ல. Periyava விஷ்ணுபுரத்துக்கு சுமார் ஏழு எட்டு தடவை விஜயம் பண்ணிருக்கா. ஸ்ரீ சங்கர ஜெயந்தி, நவராத்திரி மாதிரியான முக்கிய உற்சவ காலங்களையும் அங்க தங்கியிருக்கா. எங்களோட கிராமத்துக்குள்ள நுழையிற பாதையில தெருக்கள்ல சந்துகள்ல எல்லாம் அலங்கார வளைவுகள் வச்சு வரவேற்பு கொடுப்போம். அந்த வளைவுகள்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட கீத ஸ்லோகங்கள் கொட்டை எழுத்துல எழுதியிருக்கும். Periyava மேனால சவாரியாக வந்ததுனால மேல தட்டிகள்ல என்ன எழுதிருக்குன்னு பார்க்க முடியல. ராத்திரி பூஜை முடிஞ்சதும் பெட்ரோமேக்ஸ் லைட்டை எடுத்துண்டு ஒவ்வொரு ஸ்லோகமாக பார்த்து படிச்சுண்டு வந்தா. கீதையிலேந்து ஸ்லோகங்களை தேர்ந்தெடுத்த எங்களுக்கு நெஞ்சில ஒரு குறுகுறுப்பு. பாராட்டுவாளா திட்டுவாளா? கடைசியா ரொம்ப நன்னா இருக்கு, நான் எப்படி இருக்கணுங்கிறத நீங்களே சொல்லியிருக்கேன்னு Periyava சொன்னா. கேட்ட உடனே எங்களுக்கு தவிப்பு ஏற்பட்டது என்னவோ உண்மைதான். ஆனா அது எங்க மேல சாற்றப்பட்ட குற்றச்சாட்டு கிடையாதுங்கிறத புரிஞ்சுண்டோம். தன்னை பத்தி தானே வேடிக்கையா பண்ணிக்கிற சுய விமர்சனம்ங்கிற உண்மை எங்களுக்கு புரிஞ்சுது. தன்னையே விமர்சனம் பண்ற பெருந்தன்மை. Periyava சரணம்.